Hi, hello, this is Mix Multimedia YouTube channel. இன்றைக்கி ஒரு சின்ன டிப்ஸ் பார்க்கலாம். என்ன டிப்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா, கீரையை பற்றி டிப்ஸ் கொடுக்கலான் இருக்கேன். பெண்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இது, சமைக்கிறவங்களுக்கு. ஆக்சுவலாக வந்து கீரை வந்து எல்லா வயசுக்காரங்களும் சாப்பிடணும். ரொம்ப வந்து ஒரு நல்ல சத்தான பொருள். சின்ன பசங்கள்லேருந்தே சாப்பிட்டு வந்தோம் அப்படின்னா, கீரை சாப்பிட்டா வந்து நிறைய அயன் கண்டென்ட் கிடைக்கும். கீரை is the best அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா அதனால் வந்து இந்த கீரையை பற்றி ஒரு சின்ன டிப்ஸ் பார்க்கலாம். அதாவது கீரையில் வந்து கீரை கூட்டு வைப்பாங்க, பொரியல் வைப்பாங்க, கீரை குழம்பு வைப்பாங்க, எல்லாமே வைப்பாங்க. ஆனால் வந்து அது வைக்கிற முறைன்னு ஒன்று இருக்குது. அந்த முறையை வந்து எல்லாரும் பின்பற்றுறாங்களா அப்படின்னு சொல்லி தெரியாது. ஏன்னா கண்டிப்பாக அந்த முறையை பின்பற்றி தான் வைக்கணும். அப்போ தான் வந்து அந்த அதோடைய பயனை வந்து நம்ம வந்து அடைய முடியும். அதோட இன்க்ரீடியன்ஸு, அதோட சக்தி வந்து நமக்கு வந்து கிடைக்கும். ஆக்சுவலாக வந்து அதை எப்படி சமைக்கணும் அப்படிங்கிறது ஒரு சின்ன விஷயந்தான். நீங்கள் வந்து கீரை கூட்டு வச்சாலும் சரி, பொரியல் வச்சாலும் சரி, இல்லை குழம்பு வச்சாலும் சரி, அந்த பேனில் நீங்கள் வைக்கும்போது அந்த பேனை வந்து நீங்கள் மூடி வச்சு சமைக்கக்கூடாது. ஏன் மூடி வச்சு சமைக்கக்கூடாதுன்னா, அதில் உள்ள நச்சுத்தன்மை வந்து வந்து வெளியேற்றும். அந்த இலைகள் வந்து நச்சுத்தன்மையை வந்து வெளியேற்றும். அப்படி வெளியேற்றும் போது நீங்கள் மூடிட்டீங்க அப்படின்னா அந்த நச்சுத்தன்மை வெளியேறாமல் அது அதிலேயே இருக்கும். அதனால் வந்து கீரையை வந்து நச்சுத்தன்மை வெளியேற்றுற மாதிரி மூடாமல் பேனில் நீங்கள் குக் பண்ணணும் எப்போவுமே. அப்படி நீங்கள் மூடி குக் பண்ணீங்கன்னா நச்சுத்தன்மை இருக்கிற வெளியேற்றாமல் இருக்கிறதுனால அதோடைய இன்க்ரீடியன்ஸ், அதாவது சத்துக்கள் வந்து குறைவாக உங்களுக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. உடம்புக்கும் உபாதையாக அது சில நேரங்களில் நடக்கும். அதனால் வந்து நீங்கள் எப்போவுமே கீரை பொரியல் வச்சாலும் சரி, கூட்டு வச்சாலும் சரி, கீரை குழம்பு வச்சாலும் சரி, கீரை இல்லை என்ன டிஷ் பண்ணாலும் சரி, அந்த பேனை வந்து மூடாதீங்க. தயவுசெய்து பேனை மூடாதீங்க. பேனை மூடுனீங்கன்னா அதில் உள்ள நச்சுத்தன்மை வந்து அதிலே உள்ளே உட்காந்துரும். பேனை மூடாமல் நீங்கள் வந்து சமைக்கும் போது அந்த நச்சுத்தன்மையை வந்து ஆவியில் வெளியே போயிடும். ஆவியில் வெளியே போகிறதுனால உங்களுக்கு வந்து ஒரு நல்ல சத்தான பொருளாக மாறி உடம்புக்கு வந்து ஒரு நல்ல இது கொடுக்கும், தெம்பு கொடுக்கும். அதனால் வந்து கீரை நிறைய சாப்பிடுங்க. நான் சொன்ன முறைப்படி செய்யுங்க. நிறைய சாப்பிடுங்க, நிறைய சத்துக்கள் கிடைக்கும் உங்களுக்கு. கீரை வந்து ரொம்ப உணவில் வந்து முக்கியமான ஒரு பொருள். ரொம்ப சீப்பாகவும் கிடைக்கிற பொருள். அதனால் வந்து எல்லோரும் கீரையை சாப்பிட்டு நன்மையை பெறுவோங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறேன். Thank you, bye, see you.